Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
திரு பொங்கலூர் மணிகண்டன், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கரைந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் இப்படியெல்லாம் பாஜகவினர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் போட்டியிடக்கூட அந்த கட்சி இருக்காது என்றெல்லாம் பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் உடைய அறிக்கைகளில் பார்க்க முடிகிறது. அண்ணாமலை அவர்களும் கடுமையாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது விமர்சனத்தை வைத்திருக்கிறார்கள். இங்கிருந்தும் இன்றைக்கு கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதிமுகவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியூகம் என்பது, நிலைப்பாடு என்பதும் என்னவாக இருக்கும்? தேர்தல் களம் என்கிற என்று பார்க்கிறது போது இருநூத்தி இருபது இடங்களுக்கு மேல் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் முதலிடத்தில் இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது திமுக தான் மீண்டும் ஒரு மகத்தான அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்கிற சூழலிலே கூட்டணி கட்சிகள் முன்பை போல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னு போல இல்லாத நிலையில் அதிமுக எப்படி தேர்தலை சந்திக்கும்?
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நானூறு இடங்களில் வெல்லும் என்று ஒரு பொய்யான செய்தியை எப்படி பரப்பியதோ அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு இடங்களுக்கு மேல் இருநூத்தி இருபத்தி ஒரு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று ஏற்கனவே திட்டமிட்ட மாதிரி செய்திகளை பரப்புறாங்க. இப்போ ஒண்ணு இல்லைங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த மாயாவதி உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் இருந்து சாதாரண மக்கள் வரை சட்ட ஒழுங்கு சரியில்லை, கஞ்சா, போதைப் பொருள், கள்ளச்சாராயம், இப்ப தலைவர்கள் படுகொலை, சேலம் சண்முகத்திலிருந்து வேற ஆம்ஸ்ட்ராங்கிலிருந்து படுகொலை, இப்படி ஒவ்வொரு வகையிலும் முதலமைச்சர் தன்னுடைய நிர்வாகத்திறனற்ற செயல்பாட்டின் காரணமாக மக்களை பாதுகாக்க தவறிவிட்டார். தலைவர்களே பாதுகாக்க முடியாத முதலமைச்சர், இதை பத்தி கவலையும் இல்லை. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஊடகங்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக திமுகவின் தவறுகளையே மறைத்துக் கொண்டிருக்கிறது. இது அச்சமா பயமா மிரட்டலான்னு தெரியல, எல்லா மக்களும் இதை பேசுறாங்க. ஏன்னா இதே அதிமுக ஆட்சி வந்து ஒவ்வொரு நாளும் அதிமுகவுடைய தவறுகள் தவறுகள் ஊடகம் பேச்சு. ஆனா எனக்கு கள்ளச்சாராய என்ற பிரச்சனை, நேற்று ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனை, ஊடகங்கள் வாதம் பாருங்க, வேற அதிமுக பிரச்சனை பேசுறாங்க. அப்போ உண்மையை சொன்னால் ஜனநாயகத்துடைய
பொங்கலூர் மணிகண்டன், உங்கள் கவனத்திற்கு பொங்கலூர் உங்கள் கவனத்திற்கு நேற்றைய நியூஸ் செவன் தமிழுடைய விவாதத்தினுடைய தலைப்பு, கேள்வி நேரத்தினுடைய தலைப்பு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டும் என்று உங்கள் கட்சி அதிமுகவுடைய பிரதிநிதியாக சசிரேகா பங்கேற்று பேசினார்.
இல்ல நான் சொல் சார் நான் சொல்றது நான் இல்ல ஒவ்வொரு ஊடகத்தையும் வந்து இல்ல
இல்லை, நீங்க அதை சொல்ல வந்தீங்க. கள்ளக்குறிச்சி குறித்து நானே மூணு தடவை கேள்வி நேரத்தில் பேசியிருக்கேன், தொடர்ச்சியாக நேரெல்லாம் இருந்துச்சு.
இல்ல இல்ல பேசுனீங்க, நானும் பங்கேற்றதாங்க.
நீங்க பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டாதீங்க.
நான் சொல்றது மனசாட்சியோடு ஊடகங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்க வைக்கிற தலைப்பிலே பாத்தீங்கன்னா நேரடியா திமுக அரசு தவறுகள் அப்படி அப்படி சொல்றதுல இல்ல, அதை மறைச்சு
இல்லை இல்லை, அதான் நீங்க நீங்கள் விரும்பியதை போல எல்லாவற்றையும் பேச முடியாது சார். ஒரு பொதுவான ஊடகம் என்பது பொதுவான ஊடகம் என்பது விமர்சனத்தை சரியான முறையில் வைத்துக் கொண்டிருக்கு.
இல்ல அப்படி பேச சொல்லுங்க. ஆனா பேச சொல்ல, ஆனா இல்ல சார் அப்படி நான் பேச சொல்ல, இல்ல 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 சார், ஜனநா ஜனநாயகத்துல நான்காவது இல்ல இல்ல ஜனநாயகத்தின் நான்காவது தூண்கள் ஊடகங்கள் தான்.
நாங்கள் சரியான முறையில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கவனத்திற்கு அதை மனதில் வைத்து பேசுங்க.
அப்ப அந்த ஊடகங்கள் வந்து மிக நேர்மையாக நடுநிலையோடு செயல்படாவிட்டால் மக்கள் மத்தியில் மக்கள் இப்ப நான் பேசுறது பாக்குறாங்க வச்சுங்க, என்ன நினைப்பாங்க? இப்ப வந்து அதிமுக பிரச்சனையே இத்தனை பேசிட்டு இருந்தா தமிழ்நாட்டில் எவ்வளவு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி தினசரி நடக்குது.
இல்லை, அதுக்கு தான் சொல்றேன், நேற்றுக்கு நாங்கள் பேசணும், நீங்கள் அதையவே மறந்துட்டு நீங்கள் அதை மறைச்சிட்டு சொல்றீங்கன்னு சொல்றேன்.
இல்ல இது மட்டும் இல்ல இல்ல சார் நான் இல்ல நான் நான் வந்து நீ செவன் சார் நீ செவன் சொல்றதா நினைக்க வேண்டாம்.
நேற்று நாங்கள் பேசணும், நியூஸ் செவன் தானே சார் நம்ம பேசிக்கிறோம், அதனால தான் நான் சொல்ல முடியும்.
நீங்க மற்ற ஊடகங்களுக்காக சொல்றேன். மற்ற ஊடகங்கள் தொண்ணூ தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஊடகங்கள் மனசாட்சி இல்லாமல் மக்கள் பிரச்சனையை பேசாமல் அதிமுக பிரச்சனை பற்றியே பேசிக் கொண்டிருப்பது மிக வருத்தம் அளிக்கிறது.
சரி
இன்னொன்று, தமிழ்நாட்டில் இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க. என்ன நடக்குதுன்னே முதலமைச்சருக்கு தெரியல. இப்போ சென்னையில கொளத்தூர் தொகுதியில ஒரு முக்கியமான தலைவர் படுகொலை செய்யப்படுறார். உளவுத்துறைக்கு படுதோல்வி. இப்ப ஏற்கனவே மரக்காணம், செங்கல்பட்டு போன்றதில் இருபத்தி ஏழு பேர் கள்ளச்சாலை மரணம். இப்ப நிறைய நிறைய பேசிட்டோம். ஆனா அறுபத்தஞ்சு பேர் மாதிரி மரணம். அப்ப இதை பற்றி எல்லாம் சிந்திக்க தெரியாத ஒரு முதலமைச்சரை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு எப்படி பாதுகாக்கப்படுங்க? இப்ப நீங்க கேட்டீங்க வியூகம் கேட்டீங்க. அதாவது அதிமுக வியூகம் என்னங்கிறத வெளிப்படையா ஊடகத்தில் பேசிட முடியாது. ஆனால் யூகங்களை அதிகமாக பரப்புறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவ்வளவு வெற்றி பெறுவோம்னு சொன்னா எதை சொல்றாங்க? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வாங்கிய வாக்கை பத்தி சொல்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி திமுக முப்பத்தி ஒன்பது வெற்றி பெற்றது. ஆனா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் பாருங்க, எழுபத்தஞ்சு அதிமுக வெற்றி பெறுதுங்க. அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி மட்டுமல்ல என் போன்ற ஒருவர் விளக்கி சொல்றான். ஆனாலும் கூட நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி அப்படியே வெற்றி, விக்கிரவாண்டி வெற்றி அப்படியே வெற்றி. எப்படி வெற்றி? இப்போ விக்கிரவாண்டியில அதிமுக போட்டியிட்டு இருந்தால் நிச்சயமாக திமுக மிகப்பெரிய நெருக்கடி உருவாயிருக்குங்க. அதிமுக போட்டியில் இல்லை, எனவே ஒரு லட்சம் வாக்கள் ஜெயிப்போம், அல்லது ஒன்றரை லட்சம் வாக்கள் ஜெயிப்போம் பேசுறாங்க. ஒரு தொகுதியில் போட்டியிடுவதாலேயோ அல்லது அல்லது வெல்வதாலேயோ எந்த பயனும்.
சார், ஆனால் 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 நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அதிமுக வந்து போட்டிட்டு இருந்தாலும் ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கும்னு? மக்களவை தேர்தலில் நிறைய இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு அதிமுக போனதையும் பல இடங்களில் வைப்பு தொகை டெபாசிட் பறிகொடுத்ததையும் பார்க்க முடிகிறது. பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அதிமுக விக்கிரவாண்டியில் தோற்றுவிடும் என்பதற்காக, மூன்றாவது நான்காவது இடத்துக்கு போய்விடும் என்பதற்காக பயந்துட்டு இந்த தேர்தலில் போட்டியில்லைங்கிறார்.
சார் இந்த சார்
ஒன்று, நீங்கள் ஏடிஎமான திமுக ஜெயிக்கிறதுக்காக அதிமுக அந்த தேர்தலில் போட்டியில்லைன்னு ரெண்டு குற்றச்சாட்டம் உங்க மேலே வச்சிருக்காரு.
சார் திரு அண்ணாமலை பற்றி எல்லாம் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பல. ஏங்க என்ன காரணம்னா, அவர் மூன்று ஆண்டுகள் அரசியல்வாதி, நானும் வெளிநாடுகள் நானே அரசியல் பாட்டு வர்றேன். அவர்களெல்லாம் எந்த தகுதியும் இல்லை, தார்மீக உரிமையும் இல்லை. அவர் ஏதோ தேசிய கட்சியில யாரோ வளர்த்து கட்சியில் போன மாநிலத்தவராகி பேசிட்டு இருக்கார். தனியார் கட்சி ஆரம்பிச்சு விஜய் மாதிரியோ அல்லது அண்ணன் சீமான் மாதிரியோ கஷ்டப்பட்டு உழைச்சுதான் தெரியுங்க. அண்ணன் சீமான் கஷ்டப்பட்டு படிப்படியா வர்றாரு, திரு விஜய் வர்றாரு. இந்த மாதிரி வந்தார் அவரு யாரோ ஆரம்பிச்சு வச்சு அதுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. அவர் அவர் அப்பாயின்மெண்ட் தான் கொஞ்ச நாள் காணாம போயிடுவார். இன்னொன்னுங்க, அதாவது நீங்க வெளிப்படையா சொல்லுங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாம் இடம் போச்சு, டெபாசிட் போச்சு சொல்ற நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு அதே நாடாளுமன்ற தேர்தலில் திமுக டெபாசிட் போச்சா போகலையா? திமுக மூன்றாம் இடம் போச்சா போகலையா? அதிமுக பெரு வெற்றி பெற்றது இல்லையா? அப்ப அப்ப இந்த அந்த வெற்றி தோல்விக்கு பிறகு திமுக அழிஞ்சு போச்சுங்களா?
அப்போ அதிமுக இன்றைக்கு இவ்வளவு நெருக்கடி பிறகு ஒரு கோடி வாக்குகள் வாங்கிட்டே இல்லைங்களா?
ஆனால் இல்லை அந்த இல்லை அந்த ஒப்பீட்டில் அந்த ஒப்பீட்டுக்கு ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன்.
அப்ப திமுக அடுத்து பெரிய கட்சி இல்ல, அந்த ஒப்பிடுங்க.
நீங்கள் இடைமறிக்கிறேன் இல்லை இல்லை நான் நீங்கள் சரி
திமுக இல்ல, திமுகவுக்கு விட பெரிய கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக தான் என்பது நிறுவனம் வாய்ந்த இல்லைங்களா
சரி நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு ஒப்பீடையில் திமுகங்கிற கட்சி அப்படியே இருக்குது சார்.
சார்? ஒண்ணு நூத்தி சார், நான் சொல்றேன் நூத்தி சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மகேஷ் மகேஷ் சார்
அந்த கட்சியினுடைய நீண்டகால தலைவர் இல்லை நீண்டகால தலைவர் மறைவுக்கு பிறகு ஒரு தலைமைங்கிற அந்த கட்சி அப்படியே இருக்குது. ஆனால் அதிமுக அப்படி இல்லை. இரட்டை தலைமை வந்துச்சு.
சார் ஒரு நிமிஷம் மகேஷ் சார் ஒரே நிமிஷம்
அதுக்கப்புறம் திரு டிடிவி தினகரன் அங்கேருந்து விலகி இருக்காரு, ஓபிஎஸ் விலகி இருக்காரு, சசிகலா அவர் அணிங்கிறாங்க. கட்சியும் கட்சியுடைய சின்னமும் பொதுச்செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் கட்சியினுடைய வாக்கு வங்கி பிரிந்து கிடக்குங்கிறாங்க.
சார். நிச்சயமா இல்லை. அதாவதுங்க, வைகோ திமுக நீக்கப்பட்ட பிறகு நல்லா புரிஞ்சுக்க, பெருந்துறை இடை நான் பலமுறை பேசுகிறேன், பெருந்துறை இடைத்தேர்தல் வந்த போது திமுக மூன்றாம் இடத்துக்கு போச்சுங்க. அப்ப சொல்றாங்க இனி வைகோ தான் எல்லாம், இனி அவ்வளவுதான் சொன்னாங்க. அதே மாதிரி ஆர் கே நகர் தினகரன் ஜெயிக்கும் போது இனி அதிமுக அழிஞ்சது தினகரன் தான் அதிமுக சொன்னாங்க. இப்ப வைகோ பிரிஞ்சு என்ன ஆச்சுங்க? அது மாதிரிதான். அதாவதுங்க, மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள கட்சியை ஒரு சிலர் வெளியேறுவதனால எந்த சேதாரம் வராதுங்க. ஒரு தேர்தலில் ஒரு ஒரு சில காரணங்களால் ஒரு தோல்வி ஒரு கட்சி உருவாகலாம், அந்த தோல்வியை நீடிக்காது. ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து இது மாதிரி குற்றச்சாட்டை ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக படுதோல்வி அடைஞ்சது, திமுக மூன்றாம் இடம் போச்சு, திமுக டெபாசிட் போச்சு, இதெல்லாம் மறைச்சிட்டு அதிமுக நடந்தது உலகத்துல யாருக்குமே இல்லாத மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா? இதுதான் அபத்தமான செய்தி. அதிமுக ஒரு சாதாரண தொண்டன் கையில் இருக்குங்க. நீங்க பெரிய ஆளுமை, நான் ஜெயலலிதா நான் எம்ஜிஆர் எல்லாம் சொல்லிக்கவே இல்லை. மிக எளிய மனிதர் கையிலே அதிமுக இன்றைக்கு பாதுகாப்போடு இருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகள்ல
பாதுகாப்பு கட்சி பாதுகாப்போடு இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டு இருக்குன்னு சொல்றாங்க.
சார் ஒரு நிமிஷம் மகேஷ் சார், முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ. முதல்ல நம்ம நம்மளால நம்ம கட்சி காப்பாற்றணும். அப்பதான் நீ சொல்றத எங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடைசி நாள் வரையிலும் ஏபி பேங்க் கையெழுத்து போடுற கடைசி நாள் வரையிலும் அதிமுக சின்னம் கிடைக்குமானே தெரியல. அந்த மூன்று ஆண்டுகள்ல அதிமுக பிரச்சனை மட்டும் மையப்படுத்தி நாடு முழுவதும் மிகப்பெரிய சர்ச்சைகள் கிளப்பினாங்க. அது ஓபிஎஸ் பயன்படுத்தி பிஜேபி எல்லா வேலையும் பண்ணுச்சு.
இல்ல, தொடர் தோல்வி அதிமுக சின்னமான இரட்டையில தான், அந்த இரட்டைலைக்கு தான் தொடர் தோல்வி, அதிமுகவுக்கு தான் தொடர் தோல்வி
தினகரன் எதிராக இருந்த இதையெல்லாம் தாண்டி சார் இல்ல இல்ல அதுதான் சார், நீங்க ஒண்ணு கடந்த மூன்று ஆண்டுகளாக நீதிமன்றம், அதே மாதிரி நீங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனோம், தேர்தல் கமிஷனுங்க பல படிநிலையில அதிமுக சின்னாபனமாக செய்தி பரப்புச்சு. இதையெல்லாம் தாண்டி ஒரு கட்டுக்கோப்பான கட்சியாக ஒரு கோடி உறுப்பினர்களை, ஒரு கோடி தொண்டர்களை வாக்களித்ததாக காட்டி அதிமுக இன்றைக்கு இரண்டாம் இடத்துல இருக்குது இல்லைங்களா?
சார். ஆனா ரெண்டு ரெண்டே கால் கோடி உறுப்பினர்கள் சொன்னீங்க, இப்போ ஒரு கோடிக்கு வந்துட்டீங்களே சார்.
சட்டப்பூர்வமா சொல்றேன் சார். சார் இரு சார் நான் நான் சொல்றேன், ஆர்கே நகர்ல திமுக வாங்கி வாங்க என்ன பதினையாயிரம் வாக்கு வாங்குச்சு. அங்க ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. என்னாச்சுப்பா? ஒரு தேர்தலில் வாக்குகள் சிதறும் மாறுங்க சார்.
சார், ஆர்கே நகர் தேர்தல் எப்போ நடந்துச்சு? இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேசிட்டு இருக்கோம்.
எப்ப வந்தா இருக்குங்க, எப்ப வந்தா இருக்கட்டுங்க.
தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம் திரு மணிகண்டன், தொடர்ந்து பேசலாம் மணிகண்டன், தொடர்ந்து
நீங்க நல்லா புரிஞ்சுக்க. இது சார் ஒண்ணு பையன் சார், எப்ப பார்த்தா இருக்கட்டுங்க. ஒவ்வொரு தேர்தலிலும் இந்த மாதிரி மாறுதலுக்கு உட்பட்டதான் அரசியல் அதிகாரங்கள், தேர்தல் எல்லாமே.
சரி
அதை வைத்துக் கொண்டெல்லாம் இறுதி முடிவு எடுப்பது என்பது சரியல்ல.
சரி தொடர்ந்து பேச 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 பேசலாம்.